சென்னை பெரம்பூரில் மூன்று பள்ளி மாணவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபட்ட சிறுவர்கள் உள்ளிட்ட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் திருவிக நகர் காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அதில் எட்டாம் வகுப்பு படிக்கும் தனது பனிரண்டு வயது மகளை காணவில்லை என்று புகார் அளித்திருந்தார். இது குறித்து திருவிக நகர் காவல் ஆய்வாளர் கிருபாநிதி தலைமையிலான காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி பெரம்பூர் தீட்டி தோட்டம் தனது இரண்டு தோழிகள் மற்றும் மூன்று ஆண் நண்பர்களுடன் சிறுமி உல்லாசமாக இருந்ததை கண்டுபிடித்தனர். பின்னர் மூன்று சிறுமிகள் மற்றும் அவரது ஆண் நண்பர்களை மீட்ட காவல்துறையினர் அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அதில் பனிரெண்டு வயது சிறுமியின் நண்பர்களான பதினான்கு வயது சிறுமி மற்றும் பதினாறு வயது சிறுமி ஆகியோருடன் கொடுங்கையூர் முத்தமிழ் நகர் பகுதியைச் சேர்ந்த கலிமுல்லா என்கிற அலி, அக்ரம் செங்கல்வராயன் தெருவைச் சேர்ந்த அபிஷேக் மற்றும் பெரம்பலூர் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது சிறுவன் என மூன்று பேரும் சிறுமிகளுடன் உல்லாசமாக இருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து இவ்வழக்கு செம்பியம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் முடிவில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறுமிகள் காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் உடந்தையாக இருந்த பெருவள்ளூர் பகுதியைச் சேர்ந்த சையத் முகமது ஜாபர் சிறையில் அடைக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சிறுவர்கள் இருவரும் சிறுவர்களை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.